அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. ஆனாலுமே கூட பாஜக அரசு இதை வந்து நடைமுறைப்படுத்தியே தீர்வேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறதுக்கு என்னதான் காரணம்?
ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து இந்த மணிப்பூர் இஷ்யூ, அப்புறம் இந்தியாவினுடைய அரசியலை வந்து இதுவரைக்கும் இந்தியாவில் பேச முடியலங்கிறதுனால உலக நாடுகளுக்கு மிக தெளிவாக தெரிவித்து விட்டார் rahul gandhi. இப்போ அதில் இருந்தெல்லாம் இவங்க வந்து ஒரு டைவர்ஷன் கொண்டு போகணும், நம்ம கவனத்தை அப்படி திசை திருப்பி கொண்டு போகணும் அப்படின்னா இந்த one one nation one election ஒனே அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம்
இந்த இதில் வந்து என்னென்னா, முதல்ல சகோதரர் நாகராஜ் பேசும்போது சொன்னார் என்னன்னா, செலவை குறைக்க போகிறோம்
எஸ், அதுதான் திரும்ப திரும்ப பாஜக சொல்லிட்டு இருக்குது.
சொல்கிறாங்க.
ம்
சார், வெறும் ஆயிரம் கோடி சார். பாராளுமன்ற தேர்தலுக்கு நடந்த செலவு மொத்தமே ஆயிரம் கோடி தான் கவர்மெண்ட் செலவழிச்சு.
ம்
ரைட். இதில் என்ன செலவு மிச்சம் பிடிக்க போறீங்க? ஒரு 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 வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்
பீட்டர் சார் சொன்னது மாதிரி இப்போ election காஸ்ட்லி ஆயிடுச்சா?
அதாவது காஸ்ட்லி அப்படிங்கிறது டிபெண்டிங் அப்பான் the persons. ஒரு வகையில் நான் என்ன சொல்கிறேன், அதை கூட நான் மக்கள் நன்மையாக பார்க்குறேன். நான் நீங்கள் election கமிஷன் செலவழிக்கிறது தான் மக்களுடைய வரிப்பணத்தினுடைய செலவு, மீதி செலவழிக்கிறதெல்லாம் அவங்கவுங்க பர்சனல். அதை பற்றி நமக்கு என்ன கவலை இருக்கு? எனக்கு என் கவர்மெண்ட்டு என் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபா தான் பாராளுமன்ற தேர்தலுக்கு செலவழிஞ்சிருக்கு. மொத்தமே நிர்மலா சீதாராமன் அவர்கள் நமக்கு election ஓட்டர் ஐடியில இருந்து ஆரம்பிச்சு அவங்க சம்பளத்திலிருந்து எல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினோரு கோடி ரூபாய் தான் பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்காரு.
ம்
ரைட். இது என்ன சார் செலவு? நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு நம்மளுடைய இது வந்து பட்ஜெட் வந்து எத்தனை லட்சத்துக்கு போடுறோம்? முப்பத்தி மூணு லட்சத்துக்கு போடுறோம். அஞ்சு வருஷத்துக்கு நூற்றம்பது லட்சம் கோடி. நூற்றம்பது லட்சம் கோடியில நீங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒரு பெரிய செலவா? அப்ப இவர்களுடைய நோக்கம் அது அல்ல. புரிகிறதா? ஒன்று. ரெண்டாவது, இப்ப இந்த சகோதரர் வரும்போது சொன்னார் என்னன்னா, மொத்தம் நாற்பத்தி ஏழு கட்சிகிட்ட நாங்க கணக்கு கே கருத்து கேட்டோம். மொத்தம் கேட்டது அறுபத்தி ரெண்டு.
ம்
எந்த அளவுக்கான கட்சிகள்கிட்ட இவங்க கணக்கு கேட்குறாங்கன்னு பாருங்க. மொத்தம் அறுபத்தி ரெண்டு கட்சிக்கிட்ட கணக்கு கேட்டிருக்காங்க, கருத்து கேட்டிருக்காங்க.
ம்
அதுல பதில் சொன்னவங்க நாற்பத்தி ஏழு பேர். இந்த நாற்பத்தி ஏழு பேர்ல பதினஞ்சு பேர் வந்து நெகட்டிவா சொல்லியிருக்காங்க, முப்பத்தி ரெண்டு பேர் அவசரம்.
ஆதரவா சொல்ற ஆதரவா சொல்லிருக்காங்க.
இதுல ஒரு கட்சி சொல்றேன் தம்பி, இந்தியன் மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம். இது எந்த ஊர்ல இருக்குன்னு தெரியுமா?
அவர் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது, இப்போ உள்ள இருக்கு. ஓகே வாங்க.
அவ்வளவுதான்.
ஓகே.
சரியா? இந்த மாதிரி கட்சிகள் ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு கட்சியில எனக்கு தெரிஞ்சு பாரதிய ஜனதா கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி ஒரு ஆறு கட்சியை தவிர மீதி கட்சிகள் எல்லாம் பெரும்பாலும் நீங்க சொன்ன மாதிரி தேடுற இடத்துல இருக்கிற கட்சிகள். ஆனால் இந்த பதினைந்து கட்சிகள் நெகட்டிவா கொடுத்துருக்காங்களே, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு. ஆள் இந்த congress கமிட்டியிலிருந்து, சமாஜ்வாதி பார்ட்டியிலிருந்து, dmk ல இருந்து வரிசையா பார்த்தீங்கன்னா ரெகுலரா ரெப்ரசன்டேஷன் இன் போத்த houses, right?
ம்
அவங்க சொல்றபடி பார்த்தா பீப்புள்ஸ் ஹவுஸ், பாராளுமன்றம், அசம்பிளி, இது ரெண்டுலையும் இருக்கக்கூடிய இந்த பதினைந்து கட்சிகள். அப்ப நீங்க யாருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்? அப்ப யாரோட வேல்யூ இது? நீங்க கேட்டதுக்கு பதினேழு கட்சிக்காரன் வந்து உங்களுக்கு பதிலே கொடுக்க மாட்டேங்கிறான். அவங்கிட்ட கருத்து கேட்குறீங்க. ஆனா கருத்து சொன்ன பதினஞ்சு பேர் யார்? பெரும்பாலும் வந்து டெமோக்ரஸினா என்ன நினைச்சிடுறாங்கன்னா வந்து பெரும்பான்மை தான் Democracy. மிக முட்டாள்தனமான கருத்து அது. அதைத்தான் பேரறிஞர் அண்ணா பாராளுமன்றத்தில் சொன்னார். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறது ஜனநாயகம், democracy is not majority, it is respecting the feel and ethics of the minority. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், மக்களுக்கு புரியணுங்கிறக்காக. இப்போ நாங்கள் அஞ்சு பேர் கருத்தாளர்கள் உட்கார்ந்துருக்கோம், நீங்க ஒன்று, ஆறு மொத்தம். நான் சொல்றேன், இந்த விவாதம் வந்து ரொம்ப முக்கியமான விவாதங்க. இதை ஒரு எட்டு மணி, நீங்க எட்டு மணியோட முடிச்சிடாதீங்க, பத்து நிமிஷம் கொண்டு போங்க அப்படின்னு சொல்றோம். இப்போ நாங்கள் நாலு பேர், இப்போ அண்ணன் நாகராஜ் உட்பட பீட்டர் அல்போன்ஸ் அண்ணன், அண்ணன் இவர் வரைக்கும், ராம் வரைக்கும் வந்து நாங்கள் நாலு பேர் ஆமாங்க எட்டு பத்து வரைக்கும் கொண்டு போகலான்னு சொல்கிறோம். நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்க, பத்து நிமிஷம் நான் கொண்டு போனால் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எங்கள் நிர்வாகத்தில் இந்த டெலகாஸ்டில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறீங்க. அண்ணன் சென்ராமுக்கு அது தெரியுது. ஆமாங்க, பத்து நிமிஷம் போனால் இருபத்தி நாலு மணி நேரம் சன் டிவியுடைய நெட்வொர்க் பாதிக்கப்படும்
இல்லை, அந்த பிரச்சனை வருதுங்கிறத விட இப்போ வந்து Peter sir, Nagaraj sir, Ramesh Sethuraman சார்லாம் அடுத்த நிகழ்ச்சிக்கு போகணும், அந்த சிக்கல் இருக்குதுல்ல.
போனோம், ரைட்டு, அந்த சிக்கல் இருக்கு. இப்போ சப்போஸ் நம்ம இந்த பத்து நிமிஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லும்போது நாங்க நாலு பேர் ஒத்துக்கொள்றோம்.
ஓகே. ம் ம்
ஆனா நீங்க ரெண்டு பேர் சொல்ற காரணம் அந்த பத்து நிமிஷத்தை ஒத்தி போட முடியாது என்பது நியாயம் என்று தெரிஞ்ச உடனே நாங்க நாலு பேர் ஒத்துக்கிறோம் பாத்தீங்களா, ஆமாங்க எட்டு மணிக்கு முடிச்சிருவோம் அப்படின்னு. அதுதான் ஜனநாயகம். சொன்னவன் ரெண்டு பேருங்கிறதுக்காக தூக்கி போடுறது இல்லை. நாங்க நாலு பேர் சொன்ன கருத்தை விட நீங்கள் சொல்லுகிற கருத்து வலிமையானதும் நேர்மையானதுமாக இருக்கும் என்றால் நாங்கள் நாலு பேரும் ஒத்துக்கொள்வதுதான் Democracy. இதைத்தான் அண்ணா திமுகவுக்கு சொல்லி தந்தார் எங்களுக்கு, ரைட்.
சரி,
அப்படி பார்க்கும்போது இந்த பதினஞ்சு கட்சி தானே சொல்லியிருக்கான்னு பார்க்காதீங்க. இந்த பதினஞ்சு கட்சி சொல்லி இருக்கிறதுல என்ன நியாயம் இருக்கு அதை பாருங்க.
ரைட் ரைட்
அதைத்தான் நம்ம தலைவர் தளபதி தெளிவா சொன்னாரு, நீங்க பெடரலிட்டி அவுட் பண்ணிடுவீங்க, நீங்க வந்து இந்த நாட்டுக்கு இருக்கக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்தை காலி பண்ணிடுவீங்க.
ரைட்.
என்ன காரணம்? ஒரே ஒரு சின்ன காரணம். என்ன? பாராளுமன்றத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் வேணுக்கும்னு பாகிஸ்தானோட இப்ப இந்தியா மோடி கவர்மெண்ட் வம்ப இழுத்துருச்சு, ஒரு யுத்தம் தயாராகுது.
சரி,
இந்த நேரத்தில் தேர்தல் நடந்தால் நம்ம நாட்டு மக்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க? ரைட். அவங்களுக்கு வந்து நமக்கு அங்க ஒரு யுத்த இது இருக்குது, உணர்வு பூர்வமா இந்த தேசம் ஜெயிக்கணும்.
ரைட்
இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு இன்னபிலிட்டியை உருவாக்கிட கூடாது என்கிற நேரத்தில் அவங்க தமிழ்நாட்டை பற்றியும் யோசிக்க மாட்டாங்க, உள்ளாட்சியை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஒட்டு மொத்தமாக ஒரு தேர்தலில் ஒரு இதை கொண்டு போட்டுருவாங்க. இப்போ இந்த தேர்தல் ஜனநாயகத்திற்கு நல்லதா?
ரைட்.
அப்போ தேர்தல்கள் மாறி மாறி வருகிற போதுதான் அவர்கள் சொன்னதை போல அண்ணன் பீட்டர் அண்ணனாக இருக்கட்டும், இதை போல இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். என் பங்குக்கும் ஒரு பழமொழி, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டத்தை கிழிப்பாம்னா கதையில. ஏன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தேர்தலுக்கே நீங்க நூத்தி பத்து நாள் தலைகீழ நின்று தண்ணி குடிக்கிறீங்களே. உங்க கணக்குப்படி ஒரே ஒரு கணக்கு சொல்லிடுறேன்.
இல்லை, வரேன் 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 பி ஓகே,
அதாவது ரெண்டு லட்சத்தி இல்ல இல்ல இந்த ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறு கிராம பஞ்சாயத்து இருக்கு. இதுக்கு இருபது லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கவுன்சிலர்கள். இவங்க எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் நீங்க தேர்தல் நடத்தி முடிச்சிருவோம்னா இந்த நாடு நம்புமா?
சரி சரி.